அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
ஒண்டியா போகிற மாதிரி தெரியுது, என் கூட குரு இருக்கிறார் அப்படின்ட்டு அந்த நம்பிக்கை ஒவ்வொரு சீடர்களுக்கும் வரணும். கடவுள் இருக்கிறார் என் கூட, எனக்கு எந்த பயமும் இல்லை, என் கூட என்னுடைய குரு இருக்கிறார், எனக்கு எந்த பயமும் இல்லைன்ற தைரியத்தோடு உங்களுடைய பயணங்கள் தொடரணும். அதுதான் எனக்கு சந்தோஷம். எதை நினைச்சும் பயப்படாதீங்க. வாழ்க்கை ஒரு நாள் ஆரம்பம், ஒரு நாள் முடிவு. இது இயற்கை, இதை யாராலையும் மாற்றிட முடியாது. ஆனால் அந்த ஆரம்பமும் முடிவும் வர்றதுக்குள்ள இடைப்பட்ட காலத்தில் இறைவனுடைய பாதத்தை பிடிக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணுங்க. அதுதான் புண்ணிய பாதை. அதை தேடி பயணம் பண்ணுங்க. நன்றி.
நான் நார்வேலேருந்து வாரேன்.
சரி
உங்களோட ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே போகணுமென்று முடிவெடுத்து அதில் பயணிக்கும் பொழுது உங்களோட வீடியோவை நான் யூடியூப்பில் பார்த்தேன்.
சரி
நானும் ஒரு குருவை தேடிக்கொண்டிருந்தேன் நான்.
சரி
ஆனால் உங்களோட ஸ்பீச், அதாவது உங்களோட கருத்துகள், நீங்கள் சொல்கிற விதங்கள் எனக்கு நன்றாக பிடிச்சபடியாக நான் உங்களை தேடி இவ்வளோ தூரம் பயணித்து வந்திருக்கிறேன்.
சரி சரிம்மா.
நீங்கள் தான் எனக்கு குருவாக இருந்து என்னை நல்வழிப்படுத்தி நல்ல ஒரு இடத்துல என்னை கொண்டு சேர்க்க வேணுமென்று உங்களை நம்பி வந்திருக்கிறேன்.
குருவாக இருக்கிறது பெரிய விஷயமே இல்லைம்மா. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை சொல்லுவார். தடுக்கி விழுந்தால் தெருவுக்கு 10 குரு இருக்கிறான், ஆனால் ஒரு சீடன் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. அப்படி வருத்தப்பட்ட காலத்தில் தான் ஒரு விவேகானந்தர் அவர் கிடைச்சார். ஏன்னா இன்னைக்கு குருமார்கள்லாம் தன்னை வெளிப்படுத்தின்னுக்கிறாங்க. ஆனால் ஒரு நல்ல குரு வந்து தன்னை வெளிப்படுத்தக்கூடாது. ஆனால் குருவனுடைய சீடன் தான் வெளிப்படுத்தணும். இது அறிவுபூர்வமாக செய்து காட்டின ஒரு விவேகானந்தர். அதை அமைதியோடு இருந்து பார்த்த ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். இதை மாதிரி நான் ஒவ்வொரு மக்கள் வந்து எல்லாருமே எல்லா ஆன்மீகவாதியும் எல்லா சாமியார்களும் கடவுளை பற்றி அதிகமாக பேசுனாங்க.
ஆனால் கடவுளுக்கு எந்த விதமான குறைபாடுகள் கிடையாது. அவருக்கு என்ன பொண்டாட்டி இல்லையா, புள்ள இல்லையா, உலகமே சொத்து அவருது, அவருக்கு என்ன குறைபாடுகள் இருக்குது? அதனால் கடவுளை பற்றி பேசி என்ன நான் ஆகிட போகுது? அதனால் நான் வந்து கடவுளை பற்றி அதிகமாக பேச மாட்டேன். மனிதர்களை பற்றி பேசுவேன், மனிதர்களுடைய மனத்தை பற்றி பேசுவேன், அதுக்கப்புறம் தான் கடவுளை பற்றி பேசுவேன். ஏன்னா மனிதன் ஒருத்தன் இல்லைன்னா கடவுள்னு ஒன்று இருக்காது. அப்போ மனிதன் நல்லா இருந்து அவன் மனம் தெளிவாக இருந்தால் தான் அந்த கடவுள் வழிபாடு புனிதமாக நடக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி மாற்றங்களை பண்ணணுன்ட்டு இன்றைக்கி பல லட்சம் பேர் இதை பார்த்து வீடியோவில் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை நான் செய்துன்னு இருக்கிறது உலகத்தில் யாரும் செய்யாத விஷயம், எந்த மகானும் இது வரைக்கும் செய்யாத விஷயத்தை நான் செய்துன்னு இருக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு மனசுக்குள்ள குழப்பங்கள் இருந்ததுன்னா அவன் கடவுள் வழிபாடு தெளிவாக பண்ண முடியாது. அப்போது அந்த குழப்பங்களை ஒரு குருமார்கள் தீர்க்கணும். தீர்த்த பிறகு தான் அவன் கடவுள் வழிபாடு புனிதமாக பண்ண முடியும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், யார் வந்தாலும் முதல்ல உட்காரு, எதுக்கு வந்த, ஏன் வந்த, எதுக்கு கடவுளை தேடணும், உனக்கு என்ன குறை, இது மாதிரி கேட்டு அவங்க வழிபடும் போது தெளிவான வழிபாட்டாக நடத்துகிறாங்க. இதை வந்து உலகத்தில் யாரும் பண்ணலை. ஆனால் இது ஆபத்தான விஷயம். ஏன் எனக்கே தெரியும் இது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு மீடியாவில் ஒருத்தர் கேள்வி பதில் நடத்தாங்கன்னா அந்த கேள்விகளை எழுதி அமைச்சிருவாங்க. அந்த பதில்களுக்கு இந்த பதில்களுக்குன்னு முன்னாடியே அவங்க ஆன்சர் எடுத்துப்பாங்க. இங்கே வந்து அப்படியெல்லாம் பண்ண முடியாது. யார் வராங்கன்னு தெரியாதுங்க. ஆனால் வரவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும், அவங்க மனசை தெளிவுபடுத்த ஆகணும். இது இங்கே வரவங்களுக்கு மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கிற பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் அந்த மன தெளிவு வேணுன்றதுக்காக தான் சமமாக பேசின்னு இருக்கிறோம்மா. அதனால் இந்த நான் வந்து கிட்டத்தட்ட இந்த ஆசிரமம் கட்டி 16 வருஷமாக 17 வருஷமாக பேசினுக்கிறேன். இதுக்கு முன்னாடி 40 வருஷமாக பேசினுக்கிறேன். ஆனால் பெருவாரி மக்களுடைய மனம் எப்படி இருக்குதுன்னா, ஒரு ஆணி எடுத்து மண் செவுத்துல அடித்தா அது சரன்னு இறங்கிடும், வளையாது. ஆனால் மனுஷன் கல் செவுத்துல அடித்தோம்னா அந்த ஆணி வளைஞ்சு போயிடும், காணி இறங்காது. இன்னைக்கு மக்களுடைய மனம் கல் மாதிரி ஆயிட்டு இருக்குது. ஒரு கடவுள் வழிபாடு இது புனிதமானது. இந்த பாதையில் போகும்போது நம்ம முழுமையான மனிதனாக மாறணும். பெரிய மகானாவாத, பெரிய ஞானியாவாத, மனிதனாக ஆகிறதுக்கு பழகு. எல்லாரும் தோற்றத்தில் உருவங்கள் மனிதனாக தான் இருப்பான். ஆனால் உள்ளே இருக்கிற பொருள் மிருகமாக இருக்கும். அந்த மிருகதனத்தை ஒழிச்சிட்டு மனிததனத்தை வர வச்சுக்கின்னு மனிதனாக வாழ பழகுன்னு தான் சொல்லி கொடுத்துங்கிறேன். ஆனால் இதை மக்கள் சில பேர் ஏற்றுக்க மாட்டேன்றான். எதுவாக இங்கே வரான், உபதேசம் வாங்குறான், போகிறான். உபதேசம் இங்கே வந்து ஒரு உபதேசம் வாங்கிட்டு இவனாலேயே சரியாக செய்ய முடியாமல் இவன் போய் அடுத்தவனுக்கு உபதேசம் கொடுக்குறேன்னு கொடுக்குறான். ஏன்னா மனசுக்குள்ள அவ்வளோ ஆசை, நானும் குருவாக மாறி போகணும் அப்படின்ற ஆசை. அதனுடைய விளைவுகள் விபரீதமாக மாறிடும். ஏன்னா நான் கொடுக்கறது உடலுக்கு உபதேசமே கிடையாது, உயிருக்கு உபதேசம்.
அந்த மாதிரி போய் இதை போய் நீ வெளியே சொல்லி இன்னொருத்தருக்கு பண்ணும்போது விபரீதங்கள் ஏற்படும். அதுக்கு நம்மெல்லாம் பொறுப்பு கிடையாது. இதெல்லாம் செய்யவும் கூடாது. அப்படிப்பட்டவன் தயவு செய்து இந்த ஆசிரமத்துக்கு வராதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே வரவன் கடவுளை தேடுறவனாக இருக்கணும், உண்மையானவனாக இருக்கணும், சத்தியத்தை நாடுறவனாக இருக்கணும். அவன் மட்டும் வந்தால் போதும். இங்கே கூட்டம் கூட்டி நான் ஒன்றும் எலெக்ஷனில் நிற்க போகிறதில்ல, அரசியல்வாதி ஓட்டு போடுற மாதிரி. இது ஆன்மீகம். ஆன்மீகம்ன்றது ஒரு தெய்வீகம். தெய்வீகம்ன்றது புனித பயணம். அந்த பயணத்தில் தூய்மையாக பயணம் பண்ண கற்றுங்க. அப்படிப்பட்டவங்க மட்டும் வந்தால் போதும், மற்றவங்கெல்லாம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. போலிகளுக்கு இங்கே வேலையே கிடையாது. தயவு செய்து வர வேணாம்னு தான் நான் சொல்லுவேன். சொல்லுமா. ஏம்மா?
ஒன்றுமே இல்லை ஐயா உங்கள்கிட்ட கேட்குறது. நீங்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க யூடியூப்ல.
ஆ
இதுக்கு மிஞ்சி கேள்வி இல்லை. நீங்கள் சொல்கிறத அப்படியே கேட்டு நடக்கத்தான் நான் வந்திருக்கிறேன்.
ஆ சரிம்மா.
அவ்வளவுதான்.
ஆத்மானந்த சாமி.
ஆத்மானகம்பா.
என் பேர் பிரகாஷ், பொன்னேரியிலேருந்து வரேன்.
சரி. எங்க?
பொன்னேரியிலேருந்து வரேன் சாமி.
சரி.
யோக பாடங்கள் வந்து 3 to 5க்குள்ளே பண்ண சொல்லிக்கிறீங்க சாமி. நம்ம அந்த மாதிரி பண்ணோம்னா அதுக்கப்புறம் தூக்கம் வந்தால் தூங்கலாமா சாமி?
தூங்கலம்மா, ஒரு தப்பரும் கிடையாது.
அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. சரிங்க சார்.
இந்த ஐயப்ப மாலை கிடையாது இது. தூங்கிட்டா குளிச்சுட்டு திருப்பி பூஜை பண்ணுன்றது. இது தூக்கம் வரணுன்னே கொடுக்குற உபதேசம் இது. அதனால் ஒரு தப்பும் கிடையாது.
சரிங்க சார். அப்புறம் வந்து உடல் சூட்டை தணிக்கிறதுக்காக நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம்ல சாமி, இப்போ குளிக்கலாமா சாமி?
அந்த குழியிலெல்லாம் வச்சக்கூடாது. அந்த குழியிலெல்லாம் வச்சுக்கின்னு கடவுள் என்னவா இருக்கிறாரு?
அதை
விளக்கு வீட்டில் எதுக்கு வச்சு கும்பிட்ற?
ஒளிய சாமி சார்.
என்னன்னு நினச்சின்னு கும்பிட்ற? அப்போ சாமின்னா நெருப்பாக தான் இருக்கிறாருன்னு தெரியுது இல்லை? அப்போ நீ நெருப்பானா தானே அந்த சாமியில் சேர முடியும்.
அதுதான் சாமி.
நீ தண்ணியாக இருந்தீங்கன்னா போய் சேருவியா?
இல்லை வீட்டில் எண்ணெய் தேய்ச்சி குளி, எண்ணெய் தேய்ச்சி குளின்னு சொல்கிறாங்க.
அட வீட்டில் ஆயிரம் சொல்லுவாங்கப்பா, உனக்கு தெரியவானவா? நம்ம போகிற பாதைக்கு அவங்களுக்கு இடைஞ்செல்லாம் நீ இருக்காத, உனக்கு இடைஞ்செல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள வச்சுக்காத.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அவங்க பாதையில் அவங்க போட்டோம், உன் பாதையில் நீ போ.
சரிங்க.
அவங்க சொல்கிறதெல்லாம் நீ கேட்க ஆரம்பிச்சேன்னா நாளைக்கு 1.5 கிலோ மாட்டுக்கறி எடுத்துன்னு வந்து நீ சாப்பிட்டு தான் ஆகணும், நீ பலமாக இருந்தால் தான் நான் வாழ முடியும் அப்படின்னுவாங்க.
இதுதான்.
சாப்பிடுவியா?
இல்லை சாமி, கல்யாணம்லாம் ஆகலை.
அதனால் அவங்க பாதைக்கு அவங்க போட்டோம், உன் பாதைக்கு நீ போ. நான் பல பேருக்கு சொல்கிறேன், யார் குடும்பத்துலையும் நான் போகிறேன் நீ வான்னு கூப்பிடாதீங்க, அது குடும்பத்துக்குள்ளே குழப்பம் வந்துடும். உன் பாதையில் நீ பயணம் பண்ண, அவங்க போகிற பாதையில் அவங்க போட்டோம்.
ம்
அவங்களுக்கா எப்போ தோணுதோ அப்போ வரட்டும், நீங்களா யாரையும் கட்டாயப்படுத்தாதீங்கன்னுவேன். அது மாதிரி வீட்டில் சொல்லுவாங்க, என்ன தேய்ச்சி தலைக்கு ஊற்றிக்கோ, சீக்கா போட்டு தலைக்கு ஊற்றிக்கோன்னு. அப்புறம் கோல்ட் ஆகிறதுக்கு நீ எதுக்கு இந்த பாடம் பண்ணணும்? பண்ண வேண்டியதே இல்லையா?
அதான் சாமி.
அதனால் சூடாயிடணும், நீ நெருப்பாக மாறி போகணும். நீ போனீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க ஜுரம் அடிக்கிற மாதிரி தெரியணும், அந்த அளவுக்கு உடம்பு உஷ்ணமாயிடணும்.
சரி நம்ம இல்லற சேரா துறவர் நிறைவு பெறாதுன்றாங்க சாமி.
மாதத்துக்கு 2 வாட்டி சேரலாம். டெய்லி சும்மா நல்லாவில் வந்த கட்டி அந்த மாட்டை சும்மா கட்டி ஓட்டேன்னு ஓட்டக்கூடாது. என் பொண்டாட்டி தாங்க, நான் 15 வாட்டி போவேன்னா சீக்கிரம் துபாய் போவேன்.
அதனால் ஒரு மனுஷன் 2 மாதத்துக்கு 2 வாட்டி புணர்வு பண்ணலாம், தப்பு இல்லை, கணவன் மனைவி சேரலாம். ஆனால் அன்னாடம் சேர்ந்தீங்கன்னா இந்த பாடத்துக்கும் உதவாது உனக்கு. சீக்கிரமாக வண்டி கட்டுவாங்க உனக்கு.
இல்லை சாமி, கல்யாணம்லாம் பண்ணாதான் வந்து கடவுளை சேர முடியுமா அப்படின்றாங்க.
உனக்கு எது வேணும் முடிவு பண்ணிக்கோ. ஏமா
இல்லை, இல்லறம் சேர்ந்தாதான் வந்து கடவுளை சேர முடியுமா அப்படின்னு.
எந்த மூடம் சொன்னான்?
அது அப்படியே எடுத்துக்கணும் சாமி, நான் அதனால் கேட்குறேன். அந்த இப்போ சொன்னீங்களே
ஆமாம், கடவுளை சேரலாம். கடவுளை சேர மாட்டேன், யமனை போய் சேருவேன்.
அதான் சாமி.
ஏன்னா 2 பேரும் புருஷன் போகிறவங்க தான், அதனால் அதில் போய் சேர்ந்துடுவேன். வாங்க.
அதனால்
அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது.
கல்யாணத்துக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லைல்ல.
இதுக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. மனசு தான் சம்பந்தம். மனத்தை அழிச்சிங்கன்னா தான் கடவுளை சேர முடியும். மனத்தை வளர்த்திங்கன்னா கடவுளுக்கு உங்களுக்கும் தொடர்பே கிடையாது. உங்களுக்கு எது வேணும் நீங்கள் செய்யுங்க.
நன்றி சாமி.